අ යාපන දිස්ටික්කීම තිසාපති කාර්යාලි පාස්පෝට් නිකුත්කිරීම සඳහා අවශ්‍යන පහස්කම් ඇතිකම් ලැබූවා. ඉන්ද්‍රී තිනැතිලේ හි බඩමානමක්ක පයන් கூடிய පகையிල கடபுචීட்டுகளை பெற்றுக்கள்ளும் அழுபලகத்தை நாங்கள் තිරந்து බයිතෝ. ඒ සංකේතාත්මකව පාස්පෝට් නිකුත් කිරීමක් වුවත් අපේ අරමුණ அரமுன்ன ஒரு அடையாளமாக இன்று கடவுள் சீட்டுகளை விநியோகித்தாலும் இதைவிட ஒரு பரந்தளவிலான ஒரு நோக்கத்துடன் தான் நாங்கள் இந்த அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றோம் அப்பிமுழு பரிபாலன சகஸ்வரா எமது அனைத்து இந்த நிர்வாகத்துறை கட்டமைப்புகள் மையமாக இருப்பது கொழும்பை கேந்திரமாகத்தான் சொந்த ඈත පලාත්තුල ජීවත්වන ජනතාව කොළඹට යයිතුව තිබෙනවා. பල්வேறு நடபடிக்கைகளை போத்தி செய்து கொள்வதற்காக மக்கள் கொளம்புக்கு செல்ல வேண்டிருந்தது. අපේ ஆණண்டுුව අරුණ පරිපාලනය ඈත පිටිසර ගම්මාන දක්වාම විමද්‍යගත කරන කිීම තමයි අප පති පත්වේ. එම අரසාගத்தின் முக்கிய நோக்கம் இந்த கிராமிய வாழ் மக்கள் அந்த தேவைகளைப் போத்தி செய்யும் அந்த வகைலே. இந்த துறையை கீழ் மட்டத்துக்கே கிராம மட்டத்திற்கே நிர்வாகத்தை பரவலாக்கல் செய்வதாகும் ரஜ்விசிங் கலகத்து கலகத்துக்கு காரியம் தமன் தாம சமீப கலக நீ அரசாங்கத்தினால் பெற்றுக்கொள்ள வேண்டிய சேவைகளை செய்து கொள்வதற்காக அதற்கான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது ය ොඹ හිල්ලාල පස් ෝර්්ට කදාගන්න තිබුණයක අද යාපන ජීවතෙන ඔබට ඔබේ නගර ේදදි පාස්පෝර්් කතාගන්න ලුව. . අதாவது கொළம்புக்கு சென்று ஒரு கடவுச்சேட்டை பெற்றுக்கொள்ள இருந்து அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இன்று யால்பாணத்திலிருந்தே பெற்றுக்கொள்ளக்கடிய வசதினை இன்று ஏற்படுத்தி தந்திருக்கின்ற. ඒ වගේ ඉස්සර ජනාධිපති අරමුදුලින් යම් මුදලක් ලබා ගැනීම සඳහා. කොළඹ ගිහිල්ලා ලිපිගුණු බා දීතුව තිබුණ. අපේක වෙනස්ර තිබෙනවා. போன்று இப்போ ஜனாதிபதி நிதியத்தினேயில் ஏதாவது உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த காலங்களில் நீங்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டும் அது அவ்வாறு இல்லாமல் இன்று பிரதேச செயலக மட்டத்திலேயே பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை நாங்கள் செய்து தந்திருக்கின்றோம் சத்தபல் கை பிராதிசிலே கம் காரியாலின் ஒபர்டன் ஜனாதிபதி சந்தா அறமுதலின் யம் பத்துலாபக் க்ளபாகத்து ஹக்கினாம் யுத்துனாம் எக் ஒபகை பிராதிசிலே கம் காரியாலிட்ட இல்லும் பத்ரக்லபாதியில கரகண்ண பொழுவார் உங்கள கேதாபது தேவைகள் செய்ய செய்துகொள்ள வேண்டுமானால் இந்த ஜனாதிபதி நிதியத்தினேலே இன்று பிரதேச சேலகத்திற்கு சென்று அந்த உதவிக உதவிையைப் பெற்றுக்கள்ள கூ வாய்ை ஏற்படுத்திருின்கிறற. அ ලාපොෙනවා ලබනවறுුද්ද වෙනකොට ජනතා විසි රජයට කළයුතු ගනු දෙෙනු ජනතාව රජඇ්‍යක කරන ගනදනු සියල්ල මුදුකාග පදධතින් හර කරන්න. ඔබ දුරකතරෙන්කි්‍රීම සඳ පාසුවන් සකස්කිීම. நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அடுத்த வருடத்திலே அரசாங்கத்துடன் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய செய்து கொள்ள வேண்டிய அனைத்து வசதிகளையும் கணினிமயப்படுத்தி டிஜிட்டல் மயமாக்கி உங்களது தொலை கையடக்க தொலைபேசி நூடாகவே செய்து கொள்ளக்கூடிய அந்த வசதிகளை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் உங்களுக்கு ஏதாவது திண்ட பணம் செலுத்த வேண்டுமாக இருந்தால் அதை தொலைபேசியின் மூலம் செய்து கொள்ளலாம்

பணங்கள் கட்டணங்கள் செலுத்தக்கூடிய அந்த வசதிகளை தொலைபேசி மூலமாக செய்து கொள்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் எமது அரச நிர்வாகத்துறை எடுத்துக்கொண்டால் மக்கள் மத்தியிலே இருப்பது ஒரு சிறப்பான கருத்து அல்ல ஒரு செயல் அற்ற ஒரு நிர்வாகத்துறை ජනතාව ම කරගන්න ත් ්‍රස්ථයාද වන රජ්‍යසය පිඳ මත තිබෙනවා. මක්ක ඒදාබද අරස තුரை செய்த කොල්බඳால் தை சரிவர செய்த கொள்ள முடியாது. என்று ஒரு கருத்திමල්මති ඒකටිකක් ඇත්කුත් ති. අතිල උන්ම ඉල්லாමලල්லை. එනි සපි මොකදද කරන්නන. හ නාගන්න வேண்டு. ඔබට වැටු සහනකුත් පහසකන් සියල්ල ලබාදල තිවෙෙන්නේ ජනතාවගේ බදු මුදල්ලලින්. உங்களுக்கு සம்பල ොடுப்பணபகள் ஏனைே டுப்பணகள் அனைத்துமே.

டிஜிட்டல் மயமாக்கல் அல்லது எண்ணி மயப்படுத்தலாக ராஜ்ய சேவைய சக்தி மத்கிரீம் அரச துறையை பலப்படுத்த வேண்டும் விசேஷம் கூட மத்தக்காய் மாமி தனி ஆப்பனை அப்படி டிஸ்ட்ரிக் டிடிசிக்கு டிஸ்ட்ரிக் சங்வர்தன கமிட்டி பெற்று நான் மிமா எனக்கு ஞாபகம் இருக்கின்றது இந்த நே இந்த இடத்திலேயே எமது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றது ஜனவரி திசுக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி ஏற்றுக்கொள்ள வகையிலே பெரிய ஒரு சம்பள உயர்வு ஏற்படுத்துவேன் நாங்கள் ஏப்ரல் மாதம் அந்த ஆரம்ப சம்பள உயர்வை மாசை அளி வெட்டுப்படியும்

அதை பயன்படுத்தி அரசு துறைக்கு சேவை ஆற்ற முடியாத சேவை ஆகவே நாங்கள் அடுத்த வருடம் வாகனங்களை இறக்குமதி அனைத்து அமைச்சர்களுக்கும் அமைச்சரவைக்கு நாங்கள் ஆலோசனை வழங்கினோம் உங்களது கணடிகள் திருத்த வேண்டுமாக இருந்தால் சிஸ்டம் தீர் பரணிவனம் அந்த சிஸ்டம்கள் எடுத்துக்கொண்டால் பழைய சிஸ்டம்கள் இருக்குமானால்

மக்களுடைய சேவைக்காக பயன்படுத்துவதால் நாங்கள் உயர்ந்த பட்சமாக உங்களை கையொப்பம் முதல் சந்தகம் வேறொரு நோக்கத்திற்கு நிதிகளுக்காக செய்வதாக இருந்தால் அதற்காக நாங்கள் சட்டத்தை சரிவர நாங்கள் ஆற்றுவோம் எங்களுக்கு தேவை ෙට ීතිේ ා ආදිත්ත ගඩනග රාජ්‍ය කවශය. එමද නාටින් ටට තුරේ නියාමන රේ නමර පතුමර ආ ොන් තවේ. අපේ නීතිය වල්වදන ටක්. ඇම ටිලේ සටම් සරිව ය ම තන ගෞරේ වටනකම බිඳවටන රටක් නිර්වන රස නිවනගල්ල ේනය නිර්වන ලේ දිප එල්ලාමේ කල් තරමන ර ල සෑ යතන ගෞර ඇතිල තුයි. வேண்டும் அனைத்து நிறுவனங்களை மමதிை කட்ட வே . පොිස් පාරමතු. එමද ොිස් னை කල තිලේ පොලිසි නිධරි මහත්මයා. පොලිසිල්ධගරිහ ඉතාමත් ගෞරවානත රැකිාව. மிකவும் ගෞරமானුව ොලල්ලද. ඇ පුරවසයන් තුළ තිබෙන මත තරම් හොඳමතයක් නොව. ஆால் ල්මத்திலே இருக்கும் கருத்து அப நவாන ර අසා පොලිසි මහත්මට. ஆகவே அந்த போலீஸ் அதிகாரிக்கு போலீஸ் டிபார்ட்மென்ட் போலீஸ் திணைக்களத்திற்கு யலி கௌரவேகின தின்னோ மீண்டும் அந்த கௌரவத்தை மதிப்பை கொண்டு வர வேண்டும் இந்த வகையில் கிராம சேவக மகத்தகின கற்பனை கரது அதே போன்று தான் கிராம சேவ உத்தியோகத்தர் பாதுரோனிய ரகியாவக் அதுவும் ஒரு கௌரவமான தொழில் அவே புரவேசியன் துல தின யஹபத் மனஸ் அதஹசக் நோவி ஆனால் மக்கள் மத்தியில் இருப்பது ஒரு கௌரவமான மதிப்பு அல்ல இந்த கௌரவே அதிகலயுதுய் ஆகவே அந்த கௌரவத்தை ஏற்படுத்த வேண்டும் இந்த சமுகத்த கரன்னோனா ஆகவே என்ன செய்ய வேண்டும் இமா ஆயதரியன்ட் அද නි ස කන්දන්නම්. වසදදිල ේද ොක් වයි හත අන ටු පඩීම කර න්න. අද සබල යගල ක් තු කරදන්න. ොලින් . හැබයි ආනල් වැඩ කර නීති ත්ම කරන්න. ද ොලலை සරිව ஆ ஆ . ර ගොඩ ීම . கட்டியெழுப்ப அடிப்படையில் இருந்தே நாங்கள் வர வேண்டிய தேவை இருக்கு அப்படிமே உத்துருப்பலாத பிளிபந்தவ எங்களுக்கு இந்த வடமாகாணம் தொடர்பாக விசால சங்வர்தனசா சமாஜிய விடசட்டப்படுத்தி பின்னோம் விசேடமான ஒரு அபிவிருத்தி திட்டம் வளர்ச்சியின் கருத்தில் கொண்டு போகும் ஒரு பயணம் தொடர்பாக கருத்து எங்களுக்கு இருக்கின்றது அப்படிதான் பகுதி மகாமத்துவ திசா ஜனாதிபதி வர நீதி எங்களுக்கு தெரியும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் இலங்கையிலே முதற் தடவையாக அසාங்கத்தை அமைපදற்காக තුරජනතව චන්ந்தතුන්න. වடகாනමகள் வா කளிතාார்கள். ෙදිල ට පපී. පරිந்து நிට நாங்கள் ඇத்துலහිට පப்பிී டுபட்டிருந்த நாங்கள் එකக்காර අවිශ්වාසිට ුව. ஒவ்வரத்து ොறுත සந்தேமாக இருந்த நாட்டிலே ஆண்டுුවකිර විශවාසත ුව. ஓ ර අරසාංගතෙන් தொட ාක නම්බික ර ත්ලස එකතුනා. நாங்கள் ஆரம் කට நா ஒ சேர்ந்தෝ. අප අභියෝගමොක්තු. இபோதுங்கள ල සබලද මේකතුව බිඳන්න දෙන්නතුව. இந்த ஒறினைවෙයි. මුරිය අිකයා මොරයාමල් මේකතුව තවස් සක්තිමත් කරමින්.ඉ ඉනයිප ඉන්න පල පරිත්තිකොඩ අපේ අනාගත දවාදරුවන්ට. එම එදර් කාල සඳදිනරක හෝදරත්වය සමග ව ටක් අප හදන්නවා. නල්ලින කත්තටම් සමාදාන හමිරක කකෝ නාටයි කටියල ප ිදන්නවා තැන තන අනලංගලි තෙේ ව ඩන්ල ාගි දශපාල ලවේග දෝල්විගන්ඩ අරසසිියල් සක්තිකල් යලි තමන්ගේ පක්ෂල බලයපත් කරගැනින් වෙනීම. මේන්ටුම් තමද අරසෙ කච්ිගල ලෙයි. අධහරිකම් වන්නම් ජාතිවාද මෙල මකට උපයු කරන්න උසර. ඉනිවාදත්ත යර රවයාග පයින් පරිත්ති කොඩ බාගල්. උතුරේ දකුණේ වඩක්කිලුම් තෙඩ්කිලම් දැන්ගේ තත්ව අප දකි විටතිබේ. අද නිලේ නාංගල් කණ්ඩ ගොඩරින්දර. උතුරේ ජාතිවාදී දේශපාලනී. බඩක්කිලල් ඉනවාාධාරසියියල් උතුරේ ජනත වෙනවෙන්න වී. හ මල ගල්ල ේශ පල ැ. අර ද න තිවාද ේශ ා. ද ද රසල් ජනතාව වෙන වන්නව. මක්කල කාහල්ල දේශ පලැම. රසියල් දල ම තිවාද. ද ල ඉන ාදිකල් ජනතාව වෙන වෙන්න ව. බද මල ප දේ ..

හෝරගල් හැබ ජාතිවාද වම් කිසිුවක් කරන්නා ආනල් නවාදම් සාර්වා හොන්ඩමේ සැයිවට. ඇයි ඒ නද. ජවාද ගැටම ඇති තරම් ැ කා නාවක්. අද ඉනවාද පෝරාටති නූඩාක එබලව ඉ ල්ලට ම ොඩුත්ත මක් වතුරට ප අරගත ොඩ ද කාල ය වාද ගැටමේ ගොදර බොට පත්ීමට නොද ති. ඉවාද පොරටති නොර රයාහ නාංගල් වලග හ ල්පන කරම වැඩර නඩුවක් ප. අවා නැත සේල් පට ර සංග නාග ද අවතුර ජනතාවට. எங்களுக்கு தெரியும் இந்த படமாக எங்களுக்கு தருணு தருண்டு இளைஞர் யுவதிகளுக்கு யுத்தின் அவத்தன்னு ஜனதாவட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யுத வெந்தபூ அண்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட விஷால பிரஷ் பிரமாணத்தினமாதன்னும் பல பிரச்சனைகள் இருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியும் யக்கின்னுக்கு நாங்கள் ஒவ்வொன்றாக கிரமமத்து முறையாக விளைவிலக்கட்டும் ஒரு முறைப்படி பிரசவ விசிறப்பட வளா பொறுத்தோம் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கவே

ද ර ච්ච ේවක ල්වදක ර පාක්කි ර මුහොද ඉද කඩට පරපේ ගොඩබිමත් ඉඳ නිල පරපේ හසත් ඉ වාන් පරපල පේ ජනතවට අයි. එම මක්කලෙක සුඳමාන කිස්වකුට ඇන්දෝරු නබර ගොහත්කාරයෙන් හෝ බලවන්දමාග ආධිපත්තීන් අල අධහරම ට පත් නහ ඩිබ පට ද ලි ට ො ද වු.

அதே போன்று இந்த யாழ்ப்பாணத்தில் வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி புதிய காய்த்து மையங்கள் மூன்றை ஏற்படுத்த நாங்கள் தயாரித்த அமைச்சர்களை நாங்கள் வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியோன்னு தேவையான நிதி இல்லாமல் நாங்கள் ஒதுக்கிட்டு கைத்தொழில் மையங்களை முதலீட்டார்களை வரவழைக்க வேண்டும் புதிய தொழில் வாய்ப்புகள் அதில் உருவாகும் அதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம் வேகத்து வினோ எமது சுற்றுலாத்துறை வேகமாக வளர்ந்து வருகிறது ஆனால் வடக்கிலே யாப்பன யாழ்ப்பாணத்திலே சஞ்சார கர்மான நாங்கள் இப்போதே பிரசிலும் இந்த பகுதியிலே பணிபுரிந்த சமுதாய நிலதாரியின் ராணுவ தலைவர்களை அரச அதிகாரிகளை சஞ்சார கர்மா கண்ட சுற்றுலாத்துறை தொடர்பாக

மீண்டும் ஒருமுறை எமது நாட்டிலே யுத்தம் ஒன்று ஏற்படாது அது அப்படி மனோபாவும் கத்து ஆனால் எமது மனநிலை எவ்வாறு கோய்விலா வேறு யுத்தம் கைவிக்கலாம் எந்த ஒரு நேரத்திலாவது யுத்தம் ஒன்று வருமா என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம் சோழ கந்தூர் போவதுக்கு நாங்கள் பெருமளவு முகாம்களை நடத்தி செல்கின்றோம் விடைக்கரனோன்னு யுத்தம் கைக்கியது இவற்றை நாங்கள் ஒரு யுத்தம் வரும் என்று நாங்கள் நடத்தி செல்ல வேண்டுமா அப்படி வெடைக்கரனோன்னு யுத்தோன்னு நாங்கள் சேவை செய்ய வேண்டும் யுத்தம் ஒன்று வராமல் இருப்பதற்கு அமுத்மா தன்னமா

ஜனாதி மந்திரி தாப்பி பார்த்து ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் அந்த பாதையை திறக்க முடியுமா என்ன தாமசுக்கு உங்களை இன்னும் சந்தேகமாக காட்டும் அரசாங்க மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சமிஞ்சை என்ன கரண සද පටට පරම වස විශවාස ක. ද පත්සම නங்கள் නබ රෝම. අපි හමදනම. නල අනවර ැ ද ැක්ීම ස විස්වාස. ම ර ර යුත්ත ම පදක ෙ. අවාර රු නම්ිකේ. අප රට දිස ල අව්‍යේ. න නාටයි තිපි පාක. න පෙරණ නங்கள் පල වගේ දක ජීවත්න්නද. පිරි වාදතු බලම. අල සමජ කරප රට ගෙනියන්නද. പുതിയൊരു സമൂഹത്തിൽ കൊണ്ട് വ്യാപാര സവാമത് മതങ്ങളാ കുളയത് സാധിയാ ജാതി ඉනමා නැහැ ඉල්ලයි මනුසත්වය මනිදාාබිමානම් එ සිමමුක කරන්න න ආහගේ නාගල න්න සයව නිස්්‍යියලු පෙද ඒනය පිරිවිෙන කලයි. මනුසත්වය කියන මනිධා ානම රඩි පට පක තුයි ්‍රෑඩි පනයේ මනුසත්ව තම උදින්න්තිබෙන්නේ මනිධා මානම් ේ යන් පපදෙකු හද නාංගල් පරන්ද දගේ කර ාසකුම අදෙක ොලියෙන්න අදහනනාගම කුමක්ද වල මදම සංස්කෘතිය කුමද එම කලාචාරම දේදකින් තොරව.

ஷ இ தி ுத்தி. நங்கள்ந்த ஆராாய்ச்சிகளின் நடக ஏதை படித்து கொல். ந ச மல் கு ராஜக் ர் மான பெ் தி . மேண்ட ொப அவ்வாராான சமூகப்புதை குளிகள் வராமலிப்பதைதை நதிப்பார்ாக. மேர இதி அ . அ டு .. ஆ. எதிர்பார்ப்பது சிங்களம் தமிழ் முஸ்லிம் போன்ற அனைத்து இடங்களை பிரித்து ஒரு தேசிய கிரிக்கெட் அணியுடன் அணி யாழ்ப்பாணத்திலே விளையாடு ඉල ම ල් ග අනයිවරම ොන්ු සේද කරගෝෂමටම් පැවිල ද න. පැවලිය නොට ග මක පික්ෂාව අද ම දිර පාප තිටොට මොක්දති අදබට එන්නවඩුම් මීට වටා හොඳද මොකක්ද. ඉදියිපට මුක් කියමන නන්මයාන පටයමද. මේ තම පේරට මේ වෙලා අවශ්‍යද ඉදතතා ෙවති නාටික්ක ඒ තම වෙව අපරට අවශ්‍ය අවශ්‍ය හොදමදී. අත්ති්‍යව සයමන සිරප්ාන බඩියය මිදතාන් ඒස අපි මහන්ස වේන. අදකාහනාග ඩ ාරී. හදල දර. ාඩු ආධිාරිහ දේශපන් අධකාරි. අරසසිල් තැබැත්තුව. අප ආගිමක අප අහමුදුරුවන් වහන්සේ මවුලතුමා පියතුමා අප කුරක්කොල්තුමාලා. එ අනත් මද තයිවරහ ආජිසවහට අබ. අරස අධදිකාරිහ. අපි හැමත් දෙන්න. නඟ අනැවරම. එක අරමුණකින් ஒரு றிකෝලකාග වැඩරමු. වේලයි සබෝ. දේශපල් අධකාරියට අප. ර හැ ම . දරස ැම රාජ යි.

அரச துறைக்கு இதை முன்னுக்கு கொண்டு செல்லலாம் யாரு திட்டமிட வேண்டும் டெண்டரை வழங்க வேண்டும் யார் இதை மேற்பார்வை செய்ய வேண்டும் நீங்கள் அரசியல் தலைமைத்துக்குறை பழைய முறைகளை நாங்கள் துடைத்த நாட்டம் நாங்கள் அனைவருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கின்றது அப்பமது நாம யுத்துக்கமக்கிட்டோம் நாங்கள் அனைவருமே ஒரு பொறுப்புக்கு அடிபணிந்து இருக்கோம் அப்படி நாமத்தை பிரார்த்தனை இதைவிட பெரிய மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை அந்த குறிக்கோளுக்காக செயல்படும் ஆராதனா கருமன் அதற்காக நாங்கள் ஒன்று சேருவோம் என்று நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்